தமிழக வெற்றி கழகம். சார், பெர்மிஷன் இல்லாமல் பண்றீங்க சார். நாங்கள் பெர்மிஷன் கொடுக்கல. நீங்கள் தரடியாக கொடுத்துட்டு போகிறது தப்பு அது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை எச்சரிக்கை செய்த காவல்துறை அதிகாரி, மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் காவலர்களிடம் முறையான அனுமதி பெற்றுத்தான் உதவி செய்ய வேண்டுமா என்று தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள், நிர்வாகிகள், தலைவர்கள் வரை கடுமையான கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். இதுவே திமுகவினர்கள் கள்ளச்சாராயம் மற்றும் போதை மருந்துகளை விற்பனை செய்து வருகிறார்கள். இதை பற்றி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கின்ற காவல்துறையினர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தினர்கள் மக்களுக்கு உதவி செய்தால் அதை தடுத்து நிறுத்துவது சரியா? எந்த விதத்திலுப்பா இது நியாயம் என்றுதான் தற்பொழுது பொதுமக்களே திமுகவின் அரசிற்கு எதிராக கேள்விகளை கேட்டுள்ளனர். மேலும் காவல்துறை தரப்பிலிருந்து கூறுவது என்னவென்றால், மக்களுக்கு உதவி செய்வது தவறல்ல, போக்குவரத்து நெரிசலுக்கு இடையூறு இல்லாமல் உங்களது ஒட்டுமொத்த உதவியையும் செய்யலாம் என்றுதான் காவல்துறையினர் கூறியுள்ளதாக திமுகவினர்கள் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் உதவி செய்வதற்கு அங்கு பெருமளவில் கூட்டம் இருப்பதை எப்படி கூற முடியும்? அங்கு எந்த அளவிற்கு இடையூறுகளை நாங்கள் ஏற்படுத்தினோம், அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா? நாங்கள் சென்றது ஐந்து நபர்கள்தான் என்றும் உதவிகள் கொடுத்துவிட்டு சென்றுவிட்டோம். ஆனால் வந்திருந்த காவலர்கள் இந்த தகவலை கேட்டறிந்தவுடன் தடுத்து நிறுத்துவது சரிதானா? இதற்கு நிச்சயமான பாடத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நிச்சயமாக தனது ஒவ்வொரு விரல்கள் மூலமாக திமுகவிற்கு எதிராக ஓட்டுக்களை செலுத்துவார்கள் என்றும் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சரி, உங்களிடமே நான் கேள்விகளை கேட்கிறேன். தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனித்து போட்டியிடலாமா அல்லது அதிமுகவுடன் போட்டியிடலாமா? ஏனென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் நிலவரப்படி தனித்து போட்டியிட்டால் நிச்சயம் முதல்வராக கூடிய கனவு பலிக்குமா என்று பார்த்தால் அது கேள்விக்குறிதான். ஆந்திராவை போல கூட்டணி வைத்து எப்படி பவன் கல்யாண் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்றாரோ அதேபோல் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து விஜய் அவர்கள் தற்பொழுது துணை முதலமைச்சராகவும் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டசபை தேர்தலில் முதல்வர் வேட்பாளருக்கு தனித்து போட்டியிடலாம் என்றும் கூறப்படுகிறது. இது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.